நம்ம வந்து இன்றைக்கி கார்த்திகை அப்பம் செய்ய போகிறோம். அதுக்கு பச்சரிசி நனைய வச்சுருக்கோம். நம்ம போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிருவோம். ஒரு ஒரு மணி நேரத்துக்கிட்ட பச்சரிசி நனைய வச்சிடணும். நமக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு போட்டு அரைச்சிக்கிற வேண்டியது. நம்ம வந்து அரிசியை அரைச்சிருக்கோம். ஒரு பாதியாவது தான் அரை விட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம ஒரு 4 ஏலக்காய் வச்சுருக்கோம், அதை போட்டுக்கிடுவோம். வாழைப்பழம் வாங்கி வச்சுருக்கோம், நாட்டுப்பழம். வாழைப்பழம் எந்த பழம்னாலும் போடலாம், நாட்டுப்பழம் தான் இல்லை. நம்ம வாழைப்பழம் போட்டு நம்ம அதை வந்து அரைச்சி செய்யும்போது நல்லா பஞ்சு கணக்காக இருக்கும் பணியாரம். பச்சரிசி பணியாரம் தான் செய்ய போகிறோம். பச்சரிசியை வந்து நம்ம அரைச்சி உடனே சுட போகிறோம், புளிக்க வைக்க போகிறது கிடையாது. இதே நம்ம இதில் நைஸாக அரைச்சிக்கிடுவோம். மண்டவெல்லம் எடுத்து வச்சுருக்கோம். மண்டவெல்லத்தை நல்லா உடச்சி தூள் பண்ணி வச்சுக்கிறணும். அப்போ தான் சீக்கிரம் கரையும். தண்ணி வந்து நம்ம கொஞ்சமாக ஊற்றணும். அதிரசத்துக்கு பாகு காய்ச்சினா எப்படி நம்ம ஊற்றுவோமோ அந்த மாதிரி கொஞ்சமாக ஊற்றணும். இதை வந்து நம்ம என்ன செய்யணும், நல்லா கரையிற அளவுக்கு. இதில் வந்து பாகு பதம் எதுவுமே தேவை கிடையாது. நமக்கு இந்த மண்டவெல்லம் நல்லா கரையணும். நம்ம வாழைப்பழம் போட்டு அரைச்சிருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம மண்டவெல்ல பாகு காய்ச்சி நல்லா ஆற வச்சுட்டோம். இது வந்து பாகு பதம் கிடையாது. இது நம்ம வந்து அது கரையிற அளவுக்கு நம்ம காய்ச்சிருக்கோம், அவ்வளோதான். கெட்டியாக இருந்துக்கிறதுனால நமக்கு வந்து ரொம்ப டக்குன்னு இறங்காது. கொஞ்சம் பொறுமையாக தான் இது வந்து மண்டவெல்ல பாகு இறங்கும். ஏன்னா நம்ம அப்படியே மண்டவெல்லத்தை போட்டு இதில் அரைச்சோம்னா அங்கே மண் இருக்கும், அதனால நமக்கு பணியாரம் சாப்பிட முடியாது. இப்படி நம்ம கெட்டியாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி காய்ச்சி நம்ம அப்படி வடிகட்டிட்டோம்னா மண் இருக்காது. மண் தூசி எது இருந்தாலும் வந்துடும். நம்ம மண்டவெல்ல பாகை வந்து இதில் நல்லா வடிகட்டியிருக்கோம். இப்போ இன்னும் அரைக்கணும். இதையும் சேர்த்து நம்ம நல்லா அரைச்சிக்கிறோம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். மாவு வந்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம். கொஞ்சம் லேசாக கொஞ்சம் ஆப்பச்சோடா போட்டுக்கிறோம். கொஞ்சம் போட்டால் போதும். இதை வந்து நல்லாவே கலக்கி விட்டுக்கிறணும். கலக்கி விட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடணும். அப்போ நமக்கு வந்து பணியாரம் வந்து நல்லா பொசுன்னு கிளம்பி கிளம்பி வரும். நம்ம நிறையா போட்டுட்டோம் அப்படின்னா அந்த பணியாரம் சாப்பிடும்போது ஆப்பச்சோடா வாடையாக வரும். நிறையா போட்டுறக்கூடாது, எண்ணெயவும் குடிச்சிரும். நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ வந்து மாவை கொஞ்சமாக அள்ளி ஊற்றி பார்ப்போம். நம்ம நிறையா ஊற்றிடக்கூடாது, கொஞ்சமாக ஊற்றி பார்க்கணும். நல்லா பொங்கி வந்துருச்சா கிளம்பி வருதான்னு பார்த்துக்கிட்டு தான் நம்ம அடுத்து ஊற்றணும். ஏன்னா நம்ம வரிசையாக ஊற்றிட்டோம்னா பணியாரங்க வந்து ஒன்றோட ஒன்றா ஒட்டி நம்ம எடுக்கும்போது பூரா உடஞ்சி போயிடும்.
இப்போ அந்த பணியாரம் வந்து கிளம்பி இங்கே இருந்து அங்கிட்டு நகண்டு போயிடுச்சு. இப்போ அடுத்து ஊற்றுவோம். நம்ம மாவு நிறையா ஊற்றினோம்னா பணியாரம் பெருசு பெருசாக வரும். ஒரு சின்ன குண்டு கரண்டி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றினோம்னா நிறைய பணியாரங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். சின்ன சின்ன பணியாரமாக இருக்கும். இப்போ இது வந்து நல்லா பொன்னிறமாக வந்து வரணும் பணியாரம். அடுப்பை கொஞ்சம் குறைச்சே வச்சுக்கிறணும். நம்ம அதிகமாக வச்சோம்னா மேலே கருகிரும், உள்ளுக்குள்ளே மாவாக இருக்கும். ஒன்றோட ஒன்றா ஒட்டாமல் பார்த்துக்கிறணும். இது வந்து நல்லாவே இந்த கலரில் வந்து வரணும். கொஞ்சம் நல்லா வேக விட்டு அப்புறம் திருப்பி போடுவோம். நம்ம கார்த்திகை அப்பம் சுட்டோம். ஒரு டம்ளர் தான் நான் அரிசி போட்டேன். ஒரு பெரிய டம்ளருக்கு ஒரு டம்ளர் 1/4 கிலோவுக்கு கூட இருக்கும், ஒரு 300 கிராம் இருக்கும். நம்ம மண்டவெல்லம் வந்து 1/4 கிலோட்ட போட்டேன். போட்டாலும் நம்ம வந்து காய்ச்சி இருக்கும்போது நம்ம கொஞ்சம் தான் வடிஞ்சிச்சு, ஒரு கொஞ்சம் இருந்துருச்சு, வடிய மாட்டேன்ருச்சு, ஏன்னா கெட்டியாயிடுச்சு. ஆனால் இனிப்பு கரெக்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தா இனிப்பு கரெக்டாக இருக்குது. நம்ம வந்து இந்த இடிய அந்த இது கார்த்திகை அப்பம், இது வந்து அப்பம் கார்த்திகைகளுக்கு நம்ம செய்கிறது. நம்ம கார்த்திகைகளுக்கு இதை செஞ்சு சாமிக்கு படைச்சி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடுவோம். இப்போ நான் வந்து யூடியூப் சேனலுக்காக நான் வந்து செஞ்சு காட்டுறேன். இப்போ இதே மாதிரி வந்து நம்ம அரிசி மாவை வந்து கடையில் வாங்கி அதுலேயும் நம்ம கரைச்சி மண்டவெல்ல பாகு ஊற்றி கரைச்சி ஏலக்காய் பொடி எல்லாம் போட்டு சுடலாம். இப்போ நான் வந்து அரிசியை வந்து நான் பச்சரிசியை நனைய வச்சு அதை மிக்சி ஜாரில் அரைச்சி அதில் நான் செஞ்சுருக்கேன். அதில் நம்ம மாவாக செய்கிறத விட நம்ம அரிசி வாங்கி அதை நம்ம நனைய போட்டு நம்ம வீட்டில் அரைச்சி செய்கிறது நல்லா மென்று சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. நம்ம வந்து நல்லா பொறுமையாக மென்று சாப்பிட்லாம். அது வந்து வலுவலுன்னு இருக்கும். நம்ம வந்து மாவில் செஞ்சோம்னா. இது நம்ம அரைச்சி செய்கிறதுனால நல்லா பருப்பருக்கையாக அதிரசம் சாப்பிட்ட மாதிரி நல்லா இருக்குது. இது வந்து உடனே நம்ம புளிக்க வைக்காமல் அரைச்ச செகண்டில் ரெண்டு ஒரு வாழைப்பழம் போட்டு பிணைஞ்சு வந்து அரைச்சோம். வாழைப்பழம் போட்டிருக்கோம், ஏலக்காய் பொடி போட்டிருக்கோம், கொஞ்சங்கான ஆப்ப சோடா போட்டிருக்கேன். ஏன்னா ஆப்ப சோடா போட்டால் தான் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் நல்லா வரும். நல்லா இருக்குது. இங்கே சொல சொலையாக வந்திருக்கு. நான் கூட இந்த அளவுக்கு வரும், அப்பா சூடு பயங்கரமாக இருக்குது அப்பா, இப்படி வரும் நான் கூட எதிர்பார்க்கல. அந்த அளவுக்கு நல்லாவே வந்திருக்கு. இங்கே அப்படியே நம்ம ஆரஞ்சு பழம் கணக்கா சுள சுளையாக இதில் இதெல்லாம் பிஞ்சு வருது. அப்படியே ஆவி பறக்குது. இது வந்து நமக்கு வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்ற போது நல்லாயிருக்கும். நம்ம வீட்டு அரிசியில் நம்ம நல்ல அரிசியாக வாங்கி நம்ம வந்து நல்லா நனைய வச்சு கழுவிட்டு நம்ம செய்வோம்.
இது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கார்த்திகளுக்கு வந்து நீங்கள், நான் வந்து சொல்கிறேனே நமக்கு தெரியாத இதெல்லாம் செய்கிறதுக்குன்னு நினைப்பீங்க. பலகாரங்கள் வந்து புதுசாக கல்யாணம் ஆகி போனவங்க, புதுசாக வேலைக்கு காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போகிறவங்க தனியாக இருக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்கு இப்படி யூடியூப் சேனல் பார்த்து தான் செய்வாங்க. அதனால் நான் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு இவ்வளோ விளக்கம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் ரொம்ப விளக்கமாக சொல்லிக்கிட்டு இருக்கேனே நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் நான் சொல்கிறத பார்க்கும்போது சில பேர்த்துக்கு செய்ய தெரியாதவங்களுக்கு எப்படி செய்கிறதுங்கிறத நான் கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன், அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து இன்னும் ஒரு சமையல் மாவு உருண்டை, தேனும் தினை மாவும். அது வந்து முருகனுக்கு வந்து ரொம்பவே பிடிச்ச ஒரு மாவு உருண்டை. அது வந்து செஞ்சு நாளைக்கு காட்டுறேன்.